P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கலாம். அப்படி இல்லை நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா கூட இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியத்துக்கு வந்து P G T R B maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்கு new syllabus wise material plus test batch இருக்குது. நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? நீங்கள் ஒரு டாபிக் படிக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் ஒன்னில் வந்து பூஞ்சைகள் பற்றி ஒரு இது யூனிட் இருக்குது, டாபிக் இருக்குது. அந்த பூஞ்சைகள் பற்றி நீங்கள் ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட்ல இருந்து இப்படி கேட்பாங்க, இந்த டாபிக்ல இருந்து இப்படிலாம் கொஸ்டின் இருக்கு, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெல் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பிஜிடிஆர்பி பாட்னிக்கு வந்து லின்னேயஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த லின்னேயஸ் பேஜை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கலாம். அப்படி இல்லை நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா கூட இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாம் வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது சிலபஸை நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் எனக்கு English வந்து லைட்டாக தான் வரும், அதாவது அரையும் குறையுமா தான் வரும், ஆனால் நான் தமிழில் வந்து நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லி தமிழில் படிக்கிறவங்க ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருந்தாங்க. இல்லை நான் வந்து English வந்து அரையும் குறையுமா தான் வரும், அப்படி இருந்தாலுமே நான் அதை தான் முட்டி மோதி படிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஃபெயில் ஃபெயில் ஆகுறாங்க. அதனால உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிங்க. தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா English, ரெண்டையுமே போட்டு கொலாப்ஸ் பண்ணாதீங்க. ஓகே, அதே மாதிரி தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுலேயுமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் தான் தேடி போகணும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியத்துக்கு வந்து P G T R B maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்கு new syllabus wise material plus test batch இருக்குது. நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி பாட்னி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தாவரவியல் தாவரவியலை பொறுத்த மட்டும் ப்ரீவியஸ் சிலபஸ் அண்டு இப்போ நியூ சிலபஸ் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நியூ சிலபஸில் வந்து நிறைய அப்டேட் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகி படித்தா மட்டும்தான் ஈஸியாக நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் பாருங்கள், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் பாருங்கள். ரெண்டு மீடியத்துக்குமே வந்து நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் சிலபஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா முந்தைய வருட வினாத்தாள் பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கொஸ்டின் எப்படி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே வந்து ஒரு கொஸ்டின் கேட்க முடியும். அதனால சிலபஸ் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள். அடுத்து பார்க்கும்போது பேசிக்கான அப்டேட்டு. இப்போ நிறைய பேர் வந்து எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம். அதுவும் இல்லைன்னா எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்படி பார்க்கும்போது இப்போ வரைக்குமே வந்து ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்கோம் அப்படின்னா ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் எப்படி டீச் பண்ணணும், ஒரு லெசனை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்கும். புதுசாக நம்ம போட்டித் தேர்வுக்கு வரோம் அப்படின்னா அந்த சிலபஸ் வைஸ் நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதனால சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, ஸோ சிலபஸ் பார்த்துட்டீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய botany lessons. So botany lessons வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம எடுத்த உடனே வந்து பிஜி ப்ளஸ் ரெஃபரன்ஸ் புக்கை பார்த்தோம் அப்படின்னா அடிப்படையான இன்ஃபர்மேஷன் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியாமலே போயிடும். அதனால சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இப்போ கரண்ட் ஸ்கூல் புக்கில் என்னென்ன லெசன்ஸ் இருக்குது, அதில் என்ன என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் அடிப்படையான தகவல் வந்து நமக்கு அப்டேட்டாக இருக்கும். ஓகேவா? இதுக்கு அப்புறமா வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுவாங்க, போட்டி போடுவாங்க. பட் எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா அப்படின்னா யாரெல்லாம் சிலபஸ் வைஸ் படிச்சுட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகுறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு டாபிக் படிக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் ஒன்னில் வந்து பூஞ்சைகள் பற்றி ஒரு இது யூனிட் இருக்குது, டாபிக் இருக்குது. அந்த பூஞ்சைகள் பற்றி நீங்கள் ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட்ல இருந்து இப்படி கேட்பாங்க, இந்த டாபிக்ல இருந்து இப்படிலாம் கொஸ்டின் இருக்கு, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெல் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் படிச்சுட்டு இருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா காலம் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், பார்ட் டைமாக நான் பிஜி டிஆர்பி எக்ஸாமும் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், ப்ளஸ் என்னோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி என்னுடைய கனவுக்காக நான் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸும் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஏன்னா படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு கரெக்டாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே வந்து ஈஸியாக கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா ப்ரீவியஸ் எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன ரீசன்ஸ், நிறைய பேர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஐம்பது டீச்சர்ஸ் நம்ம கிட்ட வந்து படிக்காங்க அப்படின்னா அதில் ஒரு பன்னெண்டு டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க. ஸோ மீதமுள்ள நபர்கள் வந்து ஏதோ சம் ரீசனால வந்து பாஸ் பண்ணலை. பட் பாஸ் பண்ணி போனவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது வந்து நீங்கள் இந்த டாபிக் கொடுத்தீங்க, அதை நான் கரெக்ட் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணினேன், டெஸ்ட்டை வந்து நான் வந்து ரியலைஸ் பண்ணேன், நான் எதில் மிஸ்டேக் பண்ணுறேனோ அதை நான் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் முழுமையாக இருப்பீங்களே தவிர எதுவுமே பண்ணாமல் படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எல்லாருமே படிக்க முடியும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு சில யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா உருவவியல் இருக்கு உருவவியல் இருக்கு இதில் எக்கனாமிக் பாட்டனி பாட்டனினா என்ன, அதாவது பொருளாதார தாவரவியல், அதே மாதிரி மருத்துவ தாவரவியல் மெடிசினல் பாட்டனி, இந்த ரெண்டுலேயுமே இருந்து நிறைய கொஸ்டின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. இப்போ பொருளாதார தாவரவியல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டை சுற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான உணவு வகைகள், அதாவது கீரை, வெண்டைக்காய், தக்காளி, மிளகாய், இது எல்லாமே போட்டிருந்தோம். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து அது அப்படியே மாறி போச்சு. ஒரு நம்ம வீட்டில் வந்து இது இருக்குது மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து மேலே மாடி தோட்டம் தான் வந்து போட்டுட்டு இருக்கோம். அதுவும் ஒரு சில வீட்டில் தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது எக்கனாமிக் தாவரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ பட்டாணி பருப்புனா என்ன, அதே மாதிரி வந்து ஸ்பைசஸ்னா என்ன, எக்ஸெட்ரா, இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு மெடிசினல் பாட்னி, அதாவது மருத்துவ குணமுள்ள தாவரங்கள். ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஏதாவது பூச்சி கடிச்சிருச்சு, ஒரு ஃபீவரு, ஒரு சலதோஷம் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீட்டு பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு செடி இருக்கும். அந்த செடியை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை புழிஞ்சி சாறு எடுத்தோ இல்லைன்னா அதை அப்படியே ஒரு க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணியோ அந்த இது மேலே போ ஸ்கின் மேலே போட்டோம்னா சரியாக போயிடும். இது வந்து நம்ம வீட்டை சுற்றியே இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி மரம் செடி கொடி இருக்கிறதே வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. அப்படியே இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அழகு தாவரங்கள் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அந்த தாவரத்தினால ஒரு யூஸ் இருக்காது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், அதனால வச்சுருப்போம். அப்போ மெடிசினல் பாட்னி வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் வந்து மருத்துவ தாவரமுள்ள மருத்துவ குணமுள்ள தாவரங்கள் வந்து அழிஞ்சிட்டு வருது, அதை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? இது போக மக்கள் தொகை பெருக்கத்தால் அழிந்து வரக்கூடிய தாவரங்கள் வந்து ரொம்ப இதாக இருக்குது ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதையுமே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். இது போக நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தாவர இனப்பெருக்கம்னா என்ன, அதே மாதிரி ஃபோட்டோசிந்தசிஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. சிலபஸை இன்டெப்த்தாக பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். எடுத்த உடனே வந்து ஃபஸ்ட் யூனிட்டாக ஆல்கை இருக்குது, ஃபங்கை இருக்குது, லிச்சஸ் இருக்குது, ப்ரையோபைட்ஸ் இருக்குது, இதுக்கு கீழே ஒரு சில டாபிக் இருக்குது, இது வந்து படிக்கணுமா, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா படிக்க பாஸ் பண்ண முடியாது. அதை விட்டுட்டு இப்போ ஆல்கே இருக்குது அப்படின்னா ஆல்கேல வந்து ஜென்ரல் அக்கௌண்ட் ஆஃப் ஆல்காலஜி இருக்குது. ஸோ இது வந்து யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க, அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன. ஃபங்கை இருக்குது அப்படின்னா ஃபங்கையுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, லிச்சஸ் இருக்குது அப்படின்னா அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, அதே மாதிரி ப்ரையோபைட்ஸ் இருக்குது அப்படின்னா அதனுடைய தன்மைகள் என்ன, வகைப்பாடுகள் என்ன அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இன்டெப்த்தாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்மளால் அசஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு சிலபஸாக இது என்னப்பா சிலபஸ் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு இதாகவே பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, நம்ம பார்க்குற பார்வையில் மட்டும்தான் நம்ம பாஸ் பண்ண முடியுமே தவிர இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளால் எதுவுமே முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிஜிடிஆர்பி பாட்னிக்கு வந்து லின்னேயஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த லின்னேயஸ் பேஜை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு யூனிட் அடிப்படையில் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் அப்டேட் ஆகும், English மீடியம்னா English மீடியம் அப்டேட் ஆகும். இது வந்து லின்னேயஸ் பேஜில் வந்து மேஜர் சம்மந்தப்பட்ட, அதாவது பாட்னி சம்மந்தப்பட்ட எல்லாமே அப்டேட் ஆகும். ஆனால் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தனியாக குரூப் இருக்குது, அதில் தமிழ் சம்மந்தப்பட்ட எல்லாமே அப்டேட் ஆகும். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அது சம்மந்தப்பட்ட எல்லாமே அப்டேட் ஆகும். ஆக்சுவலாக வந்து ஓவரால் இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு என்னென்ன வேணுமோ இது எல்லாமே சேர்த்து ஒவ்வொரு குரூப்பில் வந்து தனித்தனியாக அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் ஆல்ரெடி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, லினியஸ் பேஜில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கும், அதையுமே நீங்கள் வந்து உங்களால் பிரிண்ட் அவுட் போட முடியும் அப்படின்னா ஓகே, அப்படி இல்லைன்னா அதிலே கூட நீங்கள் வந்து ஸ்க்ரால் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கு ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ டென்த்து நடக்க போது அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ, அதுக்கப்புறமா வந்து டிகிரி லெவலில் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் நம்ம தமிழ் டெஸ்ட் வந்து முடிச்சாச்சு. டெலிகிராம் குரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கொஸ்டின் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து அப்டேட் ஆகும். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு அண்ட் ஒரு சில some P D Fs and psychology questions எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக டெய்லியுமே வந்து என்ன அப்டேட் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து உலக லிவர் டே, உலக கல்லீரல் தினம், கல்லீரலுடைய கல்லீரலுடைய பாதுகாப்பு நோய் அறிகுறிகள் பற்றி நம்ம இன்னைக்கு அதுக்கான தினம். அப்போ அதை பற்றியுமே நம்ம போட்டிருக்கோம். அதையுமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தன்னுடைய கனவுக்காக யாரெல்லாம் வந்து தினசரி வாழ்க்கையில் அந்த கனவுக்காக செயல்பாடுகளை வந்து பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் பிஜிடிஆர்பி பாட்னி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் நம்ம கிட்ட படித்த நிறையா டீச்சர்ஸ் வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக படிக்க வரக்கூடியவங்க, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி பாட்னிக்கு வந்து லின்னேயஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி பாட்னியில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் ஒன்ல வந்து algae, fungi, lichens and bryophytes இருக்குன்னா இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி படிக்கணும், எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை P G T R B botany preparation பண்ணக்கூடிய private school teachers and government school temporary work work பண்ணக்கூடிய teachers, B Ed M Ed student, M S C botany student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.